Good morning, viewers. Let us take a look at today's Hindu newspaper. Let us take a look at today's Hindu newspaper. Inside India's race for GI tag. GI டேக்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு தின்பண்டமோ அல்லது ஒரு பொருளோ ஒரு ஊருக்கு வந்து இதானது அப்படிங்கிறது ஒரு இதை வாங்குறது. உதாரணமாக வந்து கரூருக்கு வந்து பெட்ஷீட்டு, மணப்பாறை முறுக்கு, இது மாதிரி ஜிஐ டேக். ரசகுல்லாவுக்கு வந்து ரெண்டு நாடுக்கு ரெண்டு ஸ்டேட்டுக்குள்ளே சண்டை வந்துச்சு. பாஸ்மதி ரைஸ் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஜிஐ டேக் வாங்கினாங்க. இந்த ஜிஐ டேக் வாங்கினா அந்த பொருட்களுடைய விலை வந்து அதிகமாகுங்கிறாங்க. ஃபார் மோர் இன்ஃபர்மேஷன் மேகசின் படிங்க, page number 1. Pakistan's most wanted jihad. ஜிகாத் அப்படின்னு சொன்னால் நியாயத்துக்காக போர் நடத்துறது. AI for drug discovery, a win for research. ஏஐனா artificial intelligence. Veteran actor Satish Shah dies at 74. 74 வயசில் அவர் கிட்னி ஃபெயிலியரால் இறந்துருக்காரு. இதுக்கு மோடி கூட அவருக்கு கண்டோலன்சஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப டைமாக அவர் வந்து ஆக்ட் பண்ணுவார் அப்படிங்கிறாங்க. And then Congress seeks probe into LIC's Adani investment. இது என்னன்னா ப்ரோப்னா என்கொயரி, சீக்ஸ்னா தேடுதல், கோருதல். காங்கிரஸ் வந்து கேட்குது, சீக்னா கேட்குறது. என்ன கேட்குது? விசாரணை பண்ணணும். Into LIC's Adani invest. LIC அதானியில் தனது பங்குகளை வந்து வச்சதை தான் வந்து கொஸ்டின் பண்ணுது. ஆப்போசிஷன் பார்ட்டி அலஜஸ், அலஜஸ்னால் சொல்லுது, மிஸ்யூஸ் ஆஃப் பப்ளிக் சேவிங்ஸ். ஏன்னா பொதுமக்களுடைய பணத்தை போய் அதானி இன்வெஸ்ட்மெண்ட்டில் வச்சுருக்காங்க அப்படின்னு காங்கிரஸ் கட்சி வந்து demands and enquiry. Probe means enquiry, விசாரணை. அல்லது another demand for joint parliamentary committee. இப்போ வந்து கரூர் ஸ்டாம்பீடுக்கு ஜேபிசி வச்சாங்கல்ல, நாடாளுமன்ற குழுவுடைய விசாரணை, அதே மாதிரி கேட்டிருக்காங்க. Madani mega scam, no immediate response from the Adani group. And then season's first cyclonic storm. இந்த இப்போ வந்து நமக்கு தென்மேற்கு பருவக்காற்றுனால மழை கிடைக்குது தமிழ்நாட்டுக்கு. தென்மேற்கு பருவக்காற்று முடிஞ்சோன்னா வடகிழக்கு பருவக்காற்று, தென்மேற்கு அதோடைய ஆப்போசிட் வடகிழக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு சைக்ளோன் வரப்போகுது அப்படிங்கிறாங்க. Do you know how cyclone is formed? அதிக ப்ரெஷர் உள்ள இடம் இருந்து லோ ப்ரெஷர் ஏரியாவுக்குள்ளே உள்ளார வரும். அதுதான் வந்து கடலுக்கு மேலே நடக்கும்போது அது சைக்ளோனாக மாறுது. How do cyclones form? அது சைக்ளோன் எப்படி வருதுன்னது. இந்த ஆந்திர பிரதேஷ் கர்னூலில் உள்ள ஒரு பஸ் ஆக்சிடென்ட் எப்படின்னா, the investigators have found that the motorcycle involved in the Kurnool bus tragedy in Andhra Pradesh. Andhra பிரதேசத்தில் ஒரு ஸ்லீப்பர் பஸ் வந்து நெருப்பு பிடிச்சி எரிஞ்சது.
Had a pillion rider. Pillion ரைடர்னா back சீட்டில் ட்ராவல் பண்ணுறவர். பிலியன்னா பேக் சீட்டு. Who survived. அவர் என்ன சொல்கிறாருன்னா, the survivor said the motorcycle had lost balance. முன்னாடியே வந்து அது தண்ணி அடித்ததுனால இந்த ரைடர், ரைடர்னா வண்டியை ஓட்டுறவர், பிலியன் ரைடர்னா பின்னாடி உட்காந்துருக்காரு, லாஸ்ட் பேலன்ஸ், அது விழுந்துருச்சு. அப்புறம் வந்து 19 people இந்த பெங்களூர் பவுண்டு, பெங்களூர் பவுண்ட்னா பெங்களூருக்கு செல்கிற private sleeper bus operated by V Kaveri Travels were killed இந்த ஏர்லி ஹவர்ஸ்னால் அதிகாலை நேரத்தில் of Friday on National Highway 44 at Chinnatekur near Kurnool. Forensic experts, forensic அப்படின்னா தடய நிபுணர்கள், அண்ட் ஸ்கோர்ஸ் ஆஃப், ஸ்கோர்னா 20ன்னு அர்த்தம், police personnel who examine the accident spot had inferred, இன்ஃபர்டுன்னா ஆராய்ந்து அறிதல், the bus rammed the bike lying on the road. ரோட்டில் கிடக்கிற ரோடு மேலே தான், ரோட்டில் கிடந்த பைக் மேலே தான் அது மோதிச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. And then a sullied heaven at Suchindram. சுசீந்திரம்ங்கிறது ஒரு அழகான ஒரு சொர்க்கத்தை போன்றது. ஹெவன்னா பேரடைஸ், சல்லிடுன்னா டர்ட்டி, களங்கம் பட்ட அழுக்கானு இருக்கும். ஸோ ஒரு அழுக்கான ஒரு சொர்க்கம் சுசீந்திரம் நேரத்தில் இருக்குது. அங்கே பேர்ட் சாங்சுரி, பறவைகள்லாம் வந்து இருக்கிறது அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பறவைகள் they settled bird migration, அதுக்கு சுத்த தமிழில் வந்து வலசை போதல்னு சொல்லுவாங்க. ரிச் பயோடைவர்சிட்டி, பல்லுயிர் தன்மை, heaven for animals, birds and fishes, அதை பற்றி போட்டிருக்காங்க. அண்ட் then WRD அப்படின்னா வாட்டர் ரிசோர்ஸஸ் டெவலப்மெண்ட். டிப்ளாய்ஸ்னால் நியமிக்கிறது, additional machinery to clear silt. சில்ட்டுன்னா அந்த தூர் வாருதல், டீசில்ட்டிங்னா அந்த தேவையில்லாத பொருட்களெல்லாம் எடுக்கிறது தான் டீசில்ட்டிங், தூர் வாருதல். ஃப்ரம் அடையார் ரிவர் மவுத்துனா அந்த முகத்துவாரம், அது சேர்ற இடம். ஃபெலிசிட்டேட்டட் அப்படின்னா வாழ்த்து சொல்கிறது. டீச்சர்ஸ் ஃபெலிசிட்டேட்டட் அட் ஆசான் விருது. And then Guru Shiksha. When the Pandits of Kashmir contemplated theme Guru Tegh Bahadur, Guru Nanak Education Institution, and then Tamil Nadu, Ramadoss names daughter working president of PMK. இது இன்னொரு அனதர் டைனஸ்டி. டைனஸ்டினா பரம்பரையாக. இப்போ வந்து ராமதாஸ் அவர் பையனுக்கும் சண்டை வந்துட்டு இப்போ வந்து தனது மகளை வந்து ஸ்ரீகாந்தி பரசுராமன் எலிவேஷன் அட் the working பிரசிடெண்ட்டாக போட்டிருக்காங்க.
TN to review draft private universities amendment bill. அமெண்ட்மெண்ட்னா திருத்தம், சட்ட திருத்தத்தை ரிவ்யூ பண்ண போகுது, மீள் ஆய்வு செய்ய போகிறேன் அப்படிங்கிறாங்க. And Vijay, this another important news, Vijay to meet families of Karur stampede victims. Karur நெரிசலில் உயிரிழந்தவருடைய குடும்பத்தை விஜய் வந்து சந்திக்க போகிறாரு. ஆனால் கரூரில் இல்லை, மாமல்லபுரத்தில். எ மந்த், இதோட ஒரு மந்த் ஆகிட்டு. ஏன்னா 27 செப்டம்பர் தான் அந்த tragedy occurred. A month after the stampede, ஒரு மாதம் கழித்து, at Karur that claimed 41 lives, during a political rally, அரசியல் பேரணி, addressed by Tamilaga Vetri Kazhagam President Vijay, scheduled to meet the families of the victims. அந்த பலியானவர்களுடைய குடும்பத்தினர் சந்திப்பதாக இருக்கிறார். On Monday at a private hall in Mamallapuram, a top level party sources said. கட்சி ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, டிசிஷன், ஒரு முடிவு, to hold the meeting outside Karur. இது ஏன் அந்த முடிவை எடுத்தாங்க, ஏன் கரூருக்கு வெளியில் முடிவு எடுத்தாங்கன்னு சொன்னால், லாஜிஸ்டிக்கல் இஷ்யூ. லாஜிஸ்டிக்ஸ்னால் ஒரு பொருளை அனுப்புறது, மக்களை அனுப்புறது, அது மாதிரி தான் லாஜிஸ்டிக்கல் இஷ்யூ. அண்ட் செக்யூரிட்டி, பாதுகாப்பு காரணங்களுக்காகவும். On October 8 it had submitted a representation to DGP. டிஜிபிக்கு ஒரு டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸுக்கு ஒரு சொல்லியிருக்காங்க. Mr. Vijay is under Y category security cover to visit Karur and meet the families in the second week of October. October மாதத்தில் ரெண்டாவது வாரத்தில் போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் DGP office directed the party to appoint a representative to coordinate SP of police. Karur எஸ்பியோட வந்து கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆளை நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபைனலி, இறுதியாக, the party could not identify a suitable location in Karur. அந்த கட்சியினால் ஒரு பொருத்தமான இடத்தை வந்து லொக்கேட் பண்ண முடியலை. Could not identify a suitable location Karur due to logistical. லாஜிஸ்டிக்ஸ்னு சொல்கிறோம், ஒரு பொருளை அனுப்புறது. செக்யூரிட்டி கன்சர்ன், பாதுகாப்புக்காக. Since the stampede on September 27, party activities have remained suspended. 27ஆம் தேதி கட்சி செயல்பாடுகள் எல்லாமே வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. செப்டம்பர் 27 வந்து party activities have been suspended. TVK sources said organisational work and public engagements would resume. எங்களது கட்சி பணிகள் வந்து ரெஸ்யூம்னா start again. Mr. Vijay meeting with the families of the victims. அந்த பலியானவர்களுடைய குடும்பத்தினர் சந்தித்த பிறகு, பிரீவ்டு ஃபேமிலிஸ், எங்களது கட்சி பணிகள் வந்து தொடங்கும். Resume means to start again. Bison Kaala Madan shine spotlight real life heroes. வாழ்க்கையில் உள்ள உண்மையில் அந்த கபடி ஹீரோஸை பற்றி சொல்லியிருக்காங்க. Director Mari Selvaraj recent film Bison Kaala Madan vividly brings to life the inspiring journey of veteran, வெட்டரன்னா பழைய பழைய காலத்து kabaddi player, Manathi Ganesan, one of the two kabaddi players to have received the Arjuna Award. That's all. Thank you.